ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு தெரிஞ்சு அமெரிக்காவில் நம்ம மக்களோட பூஜை அறையில் இருக்கிற கேபினெட் வந்து அவங்களே பண்ண ஒரு டிஐஒயாக தான் இருக்கும். ஏன்னா இங்கே இருக்கிற அந்த poojamandir வந்துட்டு பயங்கர காஸ்ட்லியாக இருக்கும். ஒரு புக் செல்ஃபோ இல்லை கேபினெட்டோ வாங்கி அதை நம்மளோட சாமி ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் வச்சு பூஜை பண்ணுற மாதிரி செட் பண்ணிக்குவோம். இல்லைன்னா இன்னும் நல்ல வேலைப்பாடு தெரிஞ்சவங்க ஹோம் டிப்போட் மாதிரியான கடைகளில் கட்டைகள்லாம் கிடைக்கும். அதை வாங்கி அவங்களே ஓனாக வந்துட்டு ஒரு பூஜை மந்திர்லாம் நல்லா செஞ்சு வச்சுக்குவாங்க. அப்படி வாங்குற உட்டெல்லாம் நல்ல குவாலிட்டியாக இருக்கிற மாதிரி பார்த்து தான் வாங்கணும். ஏன்னா நம்ம இங்கே விளக்கெல்லாம் ஏற்றுவோம், நாம் சாமி கும்பிட்றோங்கிற பேரில் ஏதாவது ஏடாகூடமாக பண்ணி வச்சிடக்கூடாது. நாம் இங்கே விளக்கு ஏற்றும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். நான் அமெரிக்கா வந்த புதுசில் விளக்கு ஏற்றிட்டு சாமி கும்பிட்டு முடிச்ச உடனே விளக்க குளிர வச்சுருவேன். ஏன்னா ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சொன்னாங்க, அவங்க ஃப்ரெண்டு விளக்கு ஏற்றும் போது இந்த மாதிரி விளக்கை தட்டி விட்டு கார்பெட்டு தானே இங்கே, ஸோ கார்பெட்டு ஃபயர் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னாங்களா. அதனால் வந்து நமக்கு பயம். சாமி மேலே பயபக்தியாக இருக்க சொன்னால் ஏன் பயபக்தி எப்படி இருக்குன்னு பாருங்க.